நம் வாழ்வில் சில நிகழ்வுகள் முன்னறிவிப்பின்றி எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் நிகழும் என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? உதாரணமாக, எலிகள் திடீரென்று நம் வீட்டில் தோன்றும். ஒன்று அல்லது இரண்டு முறை அல்ல, ஆனால் மீண்டும் மீண்டும், வெவ்வேறு நேரங்களில் மற்றும் வெவ்வேறு இடங்களில். ஒரு சாதாரண சிந்தனை மனம் இது ஒரு தற்செயல் நிகழ்வு, ஒருவேளை சுத்தம் சரியாக செய்யப்படவில்லை அல்லது அவை எங்காவது தங்கள் வழியை கண்டுபிடித்தன என்று சொல்லலாம். ஆனால் வாழ்க்கையைப் பற்றிய ஆழமான புரிதலை கொண்ட ஒரு மனம் இது ஒரு அறிகுறியா என்று கேட்கலாம். பரமஹம்ச Yogananda தனது போதனைகளில் பிரபஞ்சம் ஒருபோதும் நம்மை நேரடியாக கவனம் செலுத்தும்படி கத்துவதில்லை என்று பலமுறை கூறியுள்ளார். இது சிறிய நிகழ்வுகளின் வடிவில் நமக்கு சமிக்ஞைகளை அனுப்புகிறது. விழிப்புடன் இருப்பவர்கள் இந்த சமிக்ஞைகளை அடையாளம் காண்கிறார்கள். அதே நேரத்தில் வாழ்பவர்கள் அவற்றை புறக்கணித்து பின்னர் வருத்தப்படுகிறார்கள். எலிகள் மீண்டும் மீண்டும் தோன்றுவது ஒரு சிறிய நிகழ்வு மட்டுமல்ல, ஆழமான சின்னமாகும். பண்டைய காலங்களில் அவர்களின் ஆசிரமங்களில் இருந்த முனிவர்கள் இயற்கையின் இந்த சிறிய அறிகுறிகளை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டனர். எலி மிகவும் உணர்திறன் வாய்ந்த உயிரினம். சூழலில் ஏற்படும் நுட்பமான மாற்றங்களை உணரக்கூடியது. வானிலையில் ஏற்படும் மாற்றமாக இருந்தாலும் சரி, சக்தியில் ஏற்படும் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய மாற்றத்தின் முன்னோடியாக இருந்தாலும், உங்கள் வீட்டில் எலிகள் மீண்டும் மீண்டும் தோன்றும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்ற அலை வீசப்போகிறது. உங்கள் கவனத்தையும் தயாரிப்பையும் கோருகிறது. இந்த மாற்றம் நேர்மறையாகவும் சவாலாகவும் இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சத்தின் நோக்கம் எப்போதும் உங்களை முன்கூட்டியே எச்சரிப்பதாகும். ஒரு ஞானி புத்தகங்களில் உண்மையை தேடுபவன் மட்டுமல்ல, ஒவ்வொரு சிறிய அனுபவத்திலும் கடவுளின் மொழியை படிப்பவன் என்று Yogananda கூறுவார். எலிகளின் வருகை இந்த மொழியின் ஒரு பக்கம். நீங்கள் அப்படி நினைக்கலாம், ஆனால் அதன் அர்த்தத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? அவை வெறும் விலங்குகள். இங்கே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எந்த நிகழ்வும் அர்த்தமற்றது. இது பிரபஞ்சத்தின் கட்டமைப்பில் பதிக்கப்பட்ட ஒரு செய்தி. உங்கள் வீட்டில் எலிகள் மீண்டும் மீண்டும் தோன்றுவது உங்கள் உள் அல்லது வெளி உலகில் ஒரு ஏற்றத்தாழ்வை குறிக்கும். இந்த ஏற்றத்தாழ்வு உங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள் அல்லது வாழ்க்கையின் திசையில் இருக்கலாம். பல ஆண்டுகளாக தூசி குவிந்திருக்கும் ஒரு அறை போன்ற உங்கள் வாழ்க்கையின் சில பகுதிகளை சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் இது என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். ஆனால் இந்த சுத்திகரிப்பு வெளிப்புறமாக மட்டுமல்ல, அகமாகவும் இருக்க வேண்டும். Yogananda இன் தெய்வீக காதல் என்ற புத்தகம் நமக்குள் இருக்கும் இருளை நாம் புறக்கணிக்கும் போது வாழ்க்கை வெளிப்புற அறிகுறிகளின் மூலம் அதை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்று கூறுகிறது. எலிகள் இருட்டில் சௌகரியமாக இருக்கும். நீங்கள் இன்னும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மறைக்கப்பட்ட உண்மையை குறிக்கிறது. நீங்கள் விழிப்புடன் இருந்து இந்த அறிகுறிகளை உங்கள் சுயபரிசோதனையில் இணைத்தால் இந்த நிகழ்வு உங்களை ஆழ்ந்த சுயமாற்றத்திற்கு இட்டுச் செல்லும்.
எலிகளின் வருகை உங்கள் வீட்டில் உள்ள ஆற்றலில் ஏற்படும் மாற்றத்தை குறிக்கிறது. சில எண்ணங்கள், உணர்வுகள் அல்லது பழக்க வழக்கங்கள் எதிர்மறை சக்தியை ஈர்க்கக்கூடும். மேலும் பிரபஞ்சம் இந்த அடையாளத்தின் மூலம் உங்களை தூய்மை, ஒழுக்கம் மற்றும் விழிப்புணர்வுக்கு அழைக்கிறது. ஆனால் இங்கே மிக முக்கியமான விஷயம் பயப்படுவதல்ல, புரிந்து கொள்வது. ஏனென்றால் அறிகுறிகள் பயமுறுத்துவதற்காக வரவில்லை, ஆனால் எச்சரிக்க வருகின்றன.
அவற்றை புறக்கணிப்பது என்பது வாழ்க்கையின் வழிகாட்டுதலை புறக்கணிப்பதாகும். வழிகாட்டுதலை நாம் புறக்கணிக்கும்போது வாழ்க்கை நமக்கு பாடங்களை கற்பிக்கிறது, சில நேரங்களில் நம்மை மிகவும் கடினமான சூழ்நிலைகளுக்குள் தள்ளுவதன் மூலம். எனவே அடுத்த முறை உங்கள் வீட்டில் எலிகளை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், என் வாழ்க்கையில் கவனத்தை கோருவது எது? நான் மாற்றத்திலிருந்து ஓடுகிறேனா? உள் சுத்திகரிப்பை நான் தள்ளி போடுகிறேனா? நீங்கள் நேர்மையாக தேடினால் இந்த கேள்விகளுக்கான பதில்களை உங்களுக்குள் காணலாம். விழிப்புடன் இருக்கவும், கவனமாக கவனிக்கவும், உங்கள் கதவை தட்டுகிற மாற்றத்தை வரவேற்கவும் வேண்டிய நேரம் இது. பிரபஞ்சம் ஒருவரை மாற்ற விரும்பும்போது அது முதலில் அவர்களைச் சுற்றியுள்ள சூழலை மாற்றத் தொடங்குகிறது. சில நேரங்களில் மக்கள் மாறுகிறார்கள், சில நேரங்களில் சூழ்நிலைகள் மாறுகின்றன, சில சமயங்களில் விலங்குகள் அல்லது இயற்கை நிகழ்வுகள் அறிகுறிகளாக தோன்றும். எலிகள் திடீரென சுறுசுறுப்பாகி உங்கள் பாதையை மீண்டும் மீண்டும் கடக்கின்றன அல்லது உங்கள் வீட்டின் மூலைகளில் தோன்றுகின்றன. ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களை ஒரு புதிய திருப்புமுனைக்கு தயார்படுத்துகிறது என்பதை குறிக்கிறது. பரமஹம்ச Yogananda எப்போதும் கூறுவார், தங்களைச் சுற்றியுள்ள சிறிய அசைவுகளை புரிந்து கொள்பவர் பெரிய புயல்கள் வருவதற்கு முன்பு தங்கள் கப்பலை பாதுகாக்கிறார். இதன் பொருள், இந்த அறிகுறிகளை நீங்கள் சரியான நேரத்தில் அடையாளம் கண்டால் வரவிருக்கும் மாற்றங்களை வலிமையுடனும் அமைதியுடனும் எதிர்கொள்ள முடியும். இப்போது கேள்வி என்னவென்றால், எலிகளின் வருகை என்ன வகையான மாற்றத்தை குறிக்கிறது? இது மூன்று நிலைகளில் மாற்றத்தை குறிக்கலாம். முதலில் உடல் மட்டத்தில், இரண்டாவது மனமட்டத்தில், மூன்றாவது ஆன்மீக மட்டத்தில். இது உங்கள் வீட்டை அல்லது வாழ்க்கையை சுத்தப்படுத்துவதற்கான ஒரு செய்தி. சுத்தம் செய்வது என்பது குப்பைகளை அகற்றுவது மட்டுமல்ல, இனி உங்களுக்கு எது சேவை செய்யாதோ அவற்றை விட்டுவிடுவதுமாகும். இவை பொருள்கள், பழக்க வழக்கங்கள் அல்லது உறவுகளாக இருக்கலாம். மனமட்டத்தில் உங்கள் மனதில் நீங்கள் வைத்திருக்கும் சில எண்ணங்கள் எதிர்மறையானவை என்றும் அவை மெதுவாக உங்கள் சக்தியை உறிஞ்சிவிடுகின்றன என்றும் அது உங்களை எச்சரிக்கிறது. எலிகள் எல்லாவற்றையும் கடித்து விழுங்கிவிடுகின்றன. அவை உங்கள் சுயசக்தியை கடித்துக் கொண்டிருக்கும் எண்ணங்களை அடையாளப்படுத்துகின்றன. இந்த எண்ணங்களை நீங்கள் சரியான நேரத்தில் அடையாளம் கண்டு மாற்றினால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும்.
மன உலகம் மீண்டும் ஒளியால் நிரப்பப்படும். ஆன்மீக மட்டத்தில் இது ஒரு ஆழமான சுத்திகரிப்பு செயல்முறையின் தொடக்கமாக இருக்கலாம். பெரும்பாலும் ஒரு நபர் உள் விழிப்புணர்வை நோக்கி நகரும்போது பழைய பழக்கங்கள், அச்சங்கள் மற்றும் பாதுகாப்பின்மைகள் முதலில் வெளிப்படும். ஒரு அறையை சுத்தம் செய்யும் போது முதலில் காற்றில் தூசி பரவுவத போல எலிகளின் வருகை அந்த தூசியை குறிக்கிறது. நீங்கள் பயத்தில் கதவை மூடக்கூடாது, மாறாக தைரியமாக தூசியை அகற்ற வேண்டிய நேரம் இது. ஒவ்வொரு மாற்றமும் சில அசௌகரியங்களுடன் வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் அதன் பிறகுதான் புதிய வாழ்க்கை, புதிய ஆற்றல் மற்றும் புதிய திசை வெளிப்படுகிறது. Yogananda இன் போதனைகள் ஒரு அற்புதமான அர்த்தத்தை கொண்டிருந்தன.
பிரபஞ்சத்திலிருந்து வரும் அறிகுறிகள் எப்போதும் அன்புடன் வருகின்றன. அவை முதலில் சவாலானதாக தோன்றினாலும் கூட. இந்த அறிகுறிகளை நீங்கள் பயத்தை விட ஆர்வத்துடனும் புரிதலுடனும் ஏற்றுக்கொண்டால் அவை உங்கள் சிறந்த வழிகாட்டிகளாகின்றன. எலிகளின் வருகை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட காலமாக தள்ளி போட்டுக் கொண்டிருந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள் உள்ளன என்பதையும் உங்களுக்குச் சொல்லலாம். ஒருவேளை ஒரு பழைய வாக்குறுதி, முடிக்கப்படாத வணிகம் அல்லது நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்த்த ஒரு உண்மை. இந்த சிறிய உயிரினங்கள் உங்கள் சொந்த பிரதிபலிப்பை காட்டும் கண்ணாடியை போன்றவை. இந்த புறக்கணிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இது என்பதை குறிக்கிறது. மேலும் எலிகளின் அடையாளமும் செல்வம் மற்றும் வளங்களுடன் தொடர்புடையது. சில கலாச்சாரங்களில் நீங்கள் மன உறுதியையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்காவிட்டால் உங்கள் செல்வம் அல்லது கடினமாக சம்பாதித்த உடைமைகள் வீணடிக்கப்படலாம் என்பதற்கான எச்சரிக்கையாக இது கருதப்படுகிறது. இது இப்போது உங்கள் பணம், நேரம் மற்றும் ஆற்றலை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். உங்கள் ஆற்றலை வெறுமனே உறிஞ்சும் பகுதிகளில் அல்ல, உங்கள் வளர்ச்சி மற்றும் நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் பகுதிகளில் உங்கள் ஆற்றலை மையப்படுத்த பிரபஞ்சம் விரும்புகிறது. இறுதியாக, மிக முக்கியமாக, இந்த அடையாளத்தை ஒரு பயமாக பார்க்காதீர்கள், மாறாக ஒரு அழைப்பாக பார்க்கலாம். இந்த அழைப்பு உங்களுக்குள் ஆழமாக ஆராய்ந்து உங்கள் பலவீனங்களை அடையாளம் கண்டு உங்கள் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதாகும். அடுத்த முறை உங்கள் வீட்டில் எலிகளை பார்க்கும்போது அது உடனடியாக அகற்றப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை என்று மட்டும் கருத வேண்டாம். ஆனால் இடை நிறுத்துங்கள். இந்த அடையாளம் எதை சுட்டிக்காட்டுகிறது? வாழ்க்கையில் ஒரு பெரிய முடிவை எடுக்க வேண்டிய நேரமா? எனக்குள் மறைந்திருக்கும் உண்மையை வெளிக்கொணர இது ஒரு வாய்ப்பா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை நீங்கள் உடனடியாக கண்டுபிடிக்க மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் அவற்றை உங்களுக்குள் சுமந்து சென்றால் வாழ்க்கை படிப்படியாக இந்த அடையாளம் உங்களை அழைக்கும் திசையை காண்பிக்கும். இரவின் இருளில் எங்கோ ஒரு மினுமினுப்பு விளக்கு போல பாதை நீளமாக இருந்தாலும் நீங்கள் சரியான திசையில் நகர்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. ஒருவேளை இதுவே எலிகளின் வருகைக்கு பின்னால் உள்ள ஆழமான ரகசியமாக இருக்கலாம்.
வாழ்க்கையில் அறிகுறிகள் ஒருபோதும் அப்படி வராது. உங்களுக்குள் ஏதாவது மாற வேண்டியிருக்கும் போது அவை தோன்றும். உங்கள் வீட்டில் எலிகள் மீண்டும் மீண்டும் தோன்றுவது ஒரு மேலோட்டமான பிரச்சனை அல்ல, ஆனால் உங்கள் வாழ்க்கையின் ஆழமான நிலைகளை அடையும் செய்தி. இந்த அடையாளம் அதன் பின்னால் உள்ள அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் படிப்படியாக உங்களை ஒரு ஆன்மீக பயணத்திற்கு இட்டுச் செல்லும். ஒரு குரு தனது சீடனுக்கு நேரடியான பதிலை கொடுப்பதற்கு பதிலாக சீடன் அந்த உண்மையை தானே கண்டுபிடித்து அனுபவிக்கும் வகையில் அவருக்கு குறிப்புகளை கொடுப்பது போல, அதேபோல் பிரபஞ்சமும் நம்மை அடையாளங்கள் மூலம் தன்னிடம் அழைக்கிறது.
எலிகளின் வருகை என்பது உங்கள் வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட மூலைகளை பார்த்து அவற்றின் மீது ஒளியை பிரகாசிக்கவும் அவற்றை சுத்தப்படுத்தவும் நேரம் வந்துவிட்டது என்பதற்கான அறிகுறியாகும். எலிகள் எப்போதும் இருண்ட மற்றும் மறைக்கப்பட்ட இடங்களில் வாழ்வதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இது உங்களில் சில பகுதிகள் உலகத்திலிருந்தும் சில சமயங்களில் உங்களிடமிருந்தும் கூட நீங்கள் மறைக்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. அது ஒரு பழைய பயமாகவோ, நிறைவேறாத ஆசையாகவோ அல்லது நீங்கள் அடக்கி வைத்திருந்த வலியாகவோ இருக்கலாம். ஆனால் இந்த மறைக்கப்பட்ட விஷயங்களை நீங்கள் வெளிப்படுத்தும் வரை உங்கள் வளர்ச்சி முழுமையடையாது என்பதை பிரபஞ்சம் அறிந்திருக்கிறது. எனவே இந்த இரண்டு பகுதிகளை பார்த்து அவற்றை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை இந்த சின்னத்தின் மூலம் அது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகிறது. பரமஹம்ச Yogananda மனிதர்கள் தங்கள் உள்நிழலை எதிர்கொள்ளும் வரை சுதந்திரமாக இருக்க முடியாது என்று கூறுவார். எலிகளின் வருகை இந்த உள்நிழலின் இருப்பை குறிக்கலாம். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. நான் எதிலிருந்து ஓடுகிறேன்? எந்த உண்மையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? என் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய எதை நான் புறக்கணிக்கிறேன்? இந்த கேள்விகள் எளிதானவை அல்ல. ஆனால் இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஆன்மீக கண்ணோட்டத்தில் இந்த அடையாளம் உங்களை சுற்றியுள்ள ஆற்றால் தேங்கிவிட்டதை குறிக்கலாம். மேலும் இந்த தேக்கம் படிப்படியாக எதிர்மறையை உருவாக்குகிறது. தேங்கி நிற்கும் நீர் படிப்படியாக அழுக்காக மாறுவது போல, தேங்கி நிற்கும் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற சூழ்நிலைகளை உருவாக்கலாம். எலிகளின் வருகை நீங்கள் இந்த தேக்கத்தை உடைத்து புதிய ஆற்றல், புதிய யோசனைகள் மற்றும் புதிய அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையில் அழைக்க வேண்டும் என்பதை குறிக்கலாம். சில நேரங்களில் இந்த அடையாளம் உங்கள் வசிப்பிடத்தில் ஏற்படும் மாற்றம், உங்கள் வேலை பகுதியில் ஏற்படும் மாற்றம் அல்லது பழைய உறவின் முடிவு மற்றும் புதிய உறவின் ஆரம்பம் போன்ற வெளிப்புற மாற்றத்தையும் குறிக்கிறது. இந்த மாற்றம் எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் எப்போதும் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்ல முயற்சிக்கிறது.
உங்கள் ஆன்மாவின் பரிணாமம் சாத்தியமாகட்டும். மாற்றத்திற்கு அஞ்சுவது இருளை பற்றிக் கொள்வது போன்றது என்று Yogananda கூறினார். மாற்றத்தை தழுவுவது ஒளியை நோக்கி நகர்வது போன்றது. இந்த சமிக்ஞையை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் அதை ஒரு ஆசீர்வாதமாக பார்க்கலாம். இப்போது உங்கள் வாழ்க்கையை உள் மற்றும் வெளிப்புறமாக தூய்மைப்படுத்த வேண்டும் என்று இது உங்களை எச்சரிக்கிறது. உள் சுத்திகரிப்பு என்பது உங்கள் எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் உணர்ச்சிகளை தூய்மைப்படுத்துவதாகும். வெளிப்புற சுத்திகரிப்பு என்பது உங்கள் வீடு, பணியிடம் மற்றும் உறவுகளை தெளிவுடனும் நேர்மையுடனும் பார்ப்பது. இந்த செயல்முறை கடினமாக இருக்கலாம், ஆனால் அதை தொடர்ந்து வரும் லேசான தன்மையும் அமைதியும் விலைமதிப்பற்றவை. மேலும் அவற்றின் செய்தியை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளும் வரை அறிகுறிகள் கொண்டு கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த அறிகுறிகளை நீங்கள் புறக்கணித்தால் வாழ்க்கை அவற்றை இன்னும் தரிவாக, சில நேரங்களில் கடுமையாக வெளிப்படுத்தும்.
ஆனால் நீங்கள் விழிப்புடன் இருந்தால் இன்று முதல் நீங்கள் முன்னால் உள்ள சவால்களை வாய்ப்புகளாக மாற்றலாம். நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு எலியும் பார், எதையாவது மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் கேட்டு புரிந்து கொண்டால் இந்த சமிக்ஞை உங்களை ஒரு புதிய பிரகாசமான மற்றும் சமநிலையான வாழ்க்கைக்கு இட்டுச் செல்லும். ஒரு நபர் அறிகுறிகளை அடையாளம் காண கற்றுக்கொண்டால் வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கிறது. இப்போது எலிகளின் வருகை வெறும் தொல்லை அல்ல, மாறாக ஒரு ஆன்மீக அழைப்பு. இது உங்கள் உள் பயணத்தை தொடங்குவதற்கான நேரம் என்று சொல்லும் ஒரு அழைப்பு. ஏனென்றால் வெளி உலகில் நடக்கும் அனைத்தும் உங்கள் உள் உலகின் பிரதிபலிப்பாகும். நீங்கள் மீண்டும் மீண்டும் வெளியே எலிகளை பார்த்தால் அது ஏதோ முடிக்கப்படாத வேலையின், ஏதோ தீர்க்கப்படாத பயத்தின் அல்லது ஏதோ ஒரு காணப்படாத உண்மையின் அறிகுறியாகும். நீங்கள் அவற்றை எதிர்கொள்ளும் வரை இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டே இருக்கும். Yogananda ரின் வார்த்தைகளில், வாழ்க்கை என்பது நீங்கள் அதற்கு முன்னிறுத்துவதை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி. உங்களுக்குள் இருக்கும் குழப்பத்தை நீக்கினால் வெளி உலகம் ஒழுங்காக மாறத் தொடங்கும். எலிகளின் வருகை வீட்டிற்கு மட்டுமல்ல, மனதிற்கும் ஆன்மாவிற்கும் தூய்மை அவசியம் என்பதை உங்களுக்கு கற்பிக்க வேண்டும். உங்கள் பயங்களையும் பலவீனங்களையும் நீங்கள் தைரியமாக எதிர்கொண்டு அவற்றை ஏற்றுக்கொண்டு பின்னர் அவற்றை மாற்ற தீர்மானிக்கும் போது இந்த சுத்திகரிப்பு ஏற்படுகிறது. பெரும்பாலும் மக்கள் மாற்றத்திற்கு பயப்படுகிறார்கள். அவர்கள் தற்போது உள்ளவற்றில் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் தேக்கம் மிகப்பெரிய ஆபத்து என்று பிரபஞ்சத்திற்கு தெரியும். எனவே அது உங்களை அசைக்க சமிக்ஞைகளை அனுப்புகிறது. இந்த எலி சமிக்ஞை அத்தகைய ஒரு எடுத்துக்காட்டு. புதிய பாதைகளில் இறங்கவும் பழைய பழக்கங்களை விட்டுவிடவும் உங்களுக்குள் மறந்துவிட்ட சக்தியை எழுப்பவும் இதுவே நேரம் என்பதை இது உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த சமிக்ஞையை நீங்கள் கவனித்து நடவடிக்கை எடுத்தால் உங்கள் வாழ்க்கை படிப்படியாக இலகுவாக மாறுவதை காண்பீர்கள். உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த பழைய பொருட்கள், பழைய உறவுகள் மற்றும் பழைய கருத்துகள் இயற்கையாகவே உங்கள் வாழ்க்கையிலிருந்து மங்கத் தொடங்கும். அவை உங்களுக்குள் படைப்பாற்றல், சமநிலை மற்றும் மகிழ்ச்சியை தரும் ஒரு புதிய ஆற்றலால் மாற்றப்படும். இந்த செயல்முறை ஒரே இரவில் நிறைவடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறிய அடியும் உங்களை ஒரு இலக்கை நெருங்கச் செய்யும். அங்கு நீங்கள் முன்பை விட தெளிவாக, அமைதியாக, வலிமையாக உணர்வீர்கள். ஒருவேளை இதுவே இந்த சமிக்ஞையின் இறுதி செய்தியாக இருக்கலாம். பயத்துடன் அல்ல, திறந்த இதயத்துடன் மாற்றத்தை தழுவுங்கள். ஏனென்றால் மாற்றம் என்பது உங்களது நிகழ்காலத்திலிருந்து சிறந்த எதிர்காலத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் பாலமாகும். எனவே அடுத்த முறை உங்கள் வீட்டில் எலிகளை பார்க்கும்போது அவற்றை விரட்ட முயற்சிக்காதீர்கள். ஒரு கணம் நின்று ஆழ்ந்த மூச்சை எடுத்து, இந்த அடையாளம் எனக்கு என்ன கற்பிக்க முயற்சிக்கிறது என்று கேளுங்கள். ஒருவேளை இந்த ஒரு கேள்வி உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றலாம். இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டால் அதை போற்றுங்கள். ஏனென்றால் உண்மையான அறிவு என்பது இதயத்தை அடைந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவது மட்டுமே.